வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. சக்தி பீடங்கள், இதுக்கு மாடர்ன் டேஸ்ல ஒரு நேம் வைக்கணும்னா இன்ஃபைனைட் பவர் சோர்ஸ்னு நாம சொல்லலாம். அப்படிப்பட்ட அம்மனுடைய சக்தி பீடங்கள் இதுவரைக்கும் நாம கண்டு கொண்டது மொத்தம் 51. இதுல மனித சக்திக்கும் அப்பாற்பட்டு நம்ம ஆக்சஸ் பண்ண முடியாத பல சக்தி பீடங்கள் இன்றும் மறைந்திருக்குன்னு பல ஆன்மீகவாதிகள் சொல்றாங்க. இப்படி நாம அறிந்த 51 சக்தி பீடங்கள்ல மிகவும் சக்தி வாய்ந்த சக்தி பீடமா கருதப்படுவதுதான் அஸ்ஸாம் கவுஹாத்தியில இருக்கிற Kamakhya amman சக்தி பீடம். இந்த சக்தி பீடத்துல பல மர்மங்கள் ஒளிந்திருக்கு. அடிப்படையில இது ஒரு கோவிலா இருந்தாலும் இதோட கர்ப்ப கிரகத்துக்குள்ள அம்மன் சிலை இருக்காது. ஈசனை எப்படி பல கோவில்ல ஆண் உறுப்பை முன்னிறுத்தி லிங்கமா வழிபாடு நடத்தப்படுதோ அதே மாதிரி தான் இந்த ஆலயத்துல பெண் உறுப்பான யோனிக்கு வழிபாடு செய்யப்படுது. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பெண் உறுப்பை வழிபடும் முதலும் கடைசியுமான ஒரே கோவில் இது மட்டும்தான். இதுல மேலும் பக்தர்களுக்கு சிலிர்ப்பூட்டும் விஷயம், யோனியில் பல நூற்றாண்டுகளாய் நிற்காமல் சுரந்து கொண்டிருக்கும் நீர். இது 1 இல்ல 2 இல்ல, கிட்டத்தட்ட தரவுகள் படி 1500 வருடங்களா தொடர்ந்து நடக்கும் ஒரு அதிசயம். அந்த நீர் தான் இங்க வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாவே அளிக்கப்படுது. இதை தொடர்ந்து இந்த கோவிலை சுற்றி எக்கச்சக்கமான மர்மங்கள் இருக்கு. வருடா வருடம் இரத்த ஆறாய் ஓடும் பிரம்மபுத்ரா நதி, அம்மனே மாதவிடாய் கொள்ளும் சடங்கு, அப்போது அம்மன் மேல் போர்த்தியிருக்கும் வெள்ளை துணி சிகப்பாவது, இப்படி பல மர்மங்கள் அடங்கிய கோவில்தான் நிலாச்சல் மலையோட உச்சியில இருக்கிற Kamakhya amman கோவில். இப்ப நாம பார்த்ததுல எதெல்லாம் உண்மை, எதெல்லாம் மர்மம், எதெல்லாம் மிகைப்படுத்தப்பட்டது, எது நிஜம், இதை எல்லாத்தையும் தான் டீட்டெயிலாக இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ எப்பவும் போல இந்த வீடியோ ரிலாக்ஸ்டா உட்காந்து முழுசா பாருங்க. இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில். அஸ்ஸாம் மாநிலத்துல கவுஹாத்தி பகுதியில பிரம்மபுத்ரா நதியை ஒட்டி இருக்கிற மலை தான் நிலாச்சல் மலை. இந்த மலையோட உச்சியில கிட்டத்தட்ட 1500 வருடங்களுக்கு முன்னாடியே யோனி வடிவத்தை வடிச்சு வச்சு மக்கள் வழிபட்டு இருக்காங்க. எஸ், கிடைச்ச ரெக்கார்ட்ஸ் படி முதல்ல 1500 வருடங்களுக்கு முன்னாடி மிலேச்ச அரச மரபினர் தான் இந்த கோவிலை முதல்ல கட்டி பராமரிச்சு வந்திருக்காங்க. இந்த கோவிலோட மிக பழமையான சில ஸ்ட்ரக்சர்ஸை வச்சு ஆராய்ச்சியாளர்கள் இதை உறுதிப்படுத்தவும் செஞ்சிருக்காங்க. 5ஆம் நூற்றாண்டுல மிலேச்ச மன்னர்கள் எழுப்பிய இந்த கோவில் 15ஆம் நூற்றாண்டுல களப்பிரர்களால தகர்க்கப்படுது. இதற்கு பிறகு அந்த பகுதியை தன்வசப்படுத்திய கோச் அரச மரபினர் மறுபடியும் அங்க பூஜை புனஸ்காரங்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்க.
அந்த அரசு மரபுல அடுத்த தலைமுறை அரசனா வந்த நரநாராயணன் தான் இந்த கோவிலை மீண்டும் கட்டி 1566வது வருடம் இதற்கு மீண்டும் உயிர் கொடுக்கிறாரு. இதன் பிறகுதான் இந்த மன்னன் மாபெரும் சாபத்துக்குள்ளாகிறாருன்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையை அங்க இருக்கிற லோக்கல் பீப்புள் சொல்றாங்க. கோவிலை கட்டியவருக்கு ஏன் சாபம் கிடைக்கணும்? வெல், அந்த சாப கதையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாதான் அதற்கான காரணம் என்னன்னு நாம புரிஞ்சுக்க முடியும். அக்கார்டிங் டு லெஜெண்ட்ஸ், 1500களில் அஸ்ஸாம் காமாக்கியா பகுதியை ஆட்சி பண்ணிட்டு வந்த கோச் ராஜ்யத்தோட மன்னர் நரநாராயணனுக்கு வெகு காலங்களா குழந்தை இல்லை. அந்த தருணத்துல அவர் காமாக்கியா தேவியை நோக்கி கடும் வேண்டுதலும் யாகங்களும் செய்ய கோவில் பூசாரியோட உடல்ல புகுந்து அந்த அம்மனே ஆருடம் சொல்றாங்க. சிதைந்து போயிருக்கும் என்னோட ஆலயத்துக்கு மறு உயிர் கொடு, உன்னோட வம்சம் தழைக்க ஓர் உயிர் பிறக்கும் அப்படின்னு அம்மன் சொல்ல, அரசன் நரநாராயணனும் மாபெரும் பொருட்செலவுல கோவிலை மறுபடியும் புனரமைக்கிறாரு. இதனால அம்மன் சொன்ன மாதிரியே அரசனுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அன்னையில இருந்து மேலும் பயபக்தியோட கோச் அரச குடும்பத்தினர் காமாக்கியா அம்மனை வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆருடம் சொல்லப்பட்டப்போ அம்மன் வேறொரு விஷயத்தையும் முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இரவுல யாருமே இந்த கோவில் வளாகத்துக்குள்ள வரக்கூடாது, இரவுல கோவில் மூடியே தான் இருக்கணும். இதுவும் அம்மனுடைய கட்டளைப்படியே அப்படியே நடந்து வந்துச்சு. ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, இரவு வேளையில கோவில் பூசாரி மட்டும் அம்மனால அனுமதிக்கப்படுறாரு. இருந்தும் அவர் உள்ள தன் கண்களை கட்டிக்கிட்டே போய் பூஜையை முடிச்சிட்டு மறுபடியும் திரும்பிடணும். அப்படி பூஜை செய்யற நேரங்கள்ல எல்லாம் ஒரு வினோதமான சலங்கை சத்தம் எப்பவுமே அந்த பூசாரிக்கு கேட்கும். அந்த நேரங்கள்ல எல்லாம் அம்மனே கோவில்ல வலம் வருவதை எண்ணி பூசாரி மெய் சிலிர்த்து போன தருணங்கள் ஏராளம். இந்த பூசாரி என்ன பண்றாருன்னா, தெரியாத்தனமா தான் உணர்ந்த விஷயங்களை அரசன் கிட்ட போய் சொல்லிடுறாரு. இதை கேட்ட அரசனுக்கு பெரும் ஆச்சரியம். என்ன, அந்த லோக மாதாவே இந்த கோவிலுக்குள்ள நடமாடுறாங்களா? அவங்களோட திருவுருவத்தை ஒரு முறை இந்த கண்கள் கண்டால் கூட போதுமே, என் பிறவி பலன் பூர்த்தியாகுமேன்னு நினைச்ச அரசன் ஒரு இரவு பூசாரிய வற்புறுத்தி கோவில்ல மறைவான இடத்துல ஒளிஞ்சுக்கிறான். எப்பவும் போல பூசாரி அன்னைக்கும் இரவு பூஜை செய்யும் போது சலங்கை சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. மறைந்திருந்த அரசனுக்கும் இது கேட்குது. ஆஹா, அம்மன் வந்துட்டாங்கன்னு அவசரப்பட்டு மன்னன் வெளியே வந்து பார்க்க அவனுக்கு தூக்கி வாரி போடுது. காரணம், அங்க அவன் முன்னாடி நின்னுகிட்டு இருந்தது சாந்த ஸ்வரூபியான அம்மன் கிடையாது, ஆக்ரோஷமான அங்காள ஈஸ்வரி.
பூசாரி செய்த துரோகத்தால கடும் கோபம் கொண்ட காமாக்கியா தேவி ருத்ர ரூபம் எடுத்து பூசாரிய அங்கேயே வதம் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம அத்து மீறி உள்ள நுழைஞ்ச அரசனும் சரி, அவன் வழி வரும் தலைமுறையினரும் சரி, இனிமே இந்த காமாக்கியா எல்லைக்குள்ளேயே காலடி எடுத்து வைக்க கூடாது. மீறி எடுத்து வச்சா அரசனோட வம்சத்துல ஒருத்தரும் உயிரோட இருக்க மாட்டாங்கன்னு ஒரு பெரும் சாபத்தை நர நாராயணனுக்கு கொடுக்கறாங்க. அன்னையில இருந்து இப்ப வரைக்கும் கோச் வம்சத்தினர் யாருமே இந்த காமாக்கியா அம்மன் எல்லைக்குட்பட்ட பகுதியில காலடி எடுத்து வைக்கிறதே இல்லை. இதுதான் மன்னனும் அவனோட வம்சத்தினரும் சாபம் பெற்ற கதையா உள்ளூர்வாசிகள் சொல்றாங்க. இந்த கோவில் உருவானதுக்கும் பின்னாடி ஒரு புராண கதை சொல்லப்படுது. அந்த கதை என்னன்னு பார்த்தோம்னா, வெகு காலத்துக்கு முன்னாடி தக்ஷனோட மகள் தாட்சாயினியா பிறந்த பார்வதி தேவி ஈசன் மேல கொண்ட பெரும் அன்பால தவம் இருந்து ஈசனை திருமணம் செய்யறாங்க. ஆனா இது தாட்சாயினியோட தந்தையான தக்ஷகனுக்கு சுத்தமா பிடிக்கல. சுடுகாட்டுல சாம்பலை பூசியும் மண்டை ஓடுகளை அணிந்தும் தெரியும் ஈசனை தன் மருமகனா சொல்லிக்க தக்ஷன் விரும்பல. அதனால ஈசனை அவமதிக்கிறதுக்காகவே தன் மகளுக்கும் மருமகனுக்கும் அழைப்பு கொடுக்காமலேயே தக்ஷன் ஒரு யாகத்தை நடத்த ஆரம்பிக்கிறாரு. ஈசன் அருள் இல்லாம ஒரு யாகம் முடிவு பெறாது, முழுமை பெறாது. ஆனா அதையும் தாண்டி நான் செஞ்சு காட்டுறேன்னு ஆணவத்தோட இறங்குறாரு தக்ஷன். அழைப்பு கொடுக்காததால கொஞ்சம் கோபத்தோட ஈசன் கைலாயத்துல அமர்ந்துகிட்டு இருக்க தாட்சாயினி தேவியோ தன் தந்தை நடத்தும் யாகத்துக்கு போயே தீருவேன்னு அடம் பிடிக்கிறாங்க. வேண்டாம் தேவி, சென்றால் உனக்கு அவமானம்தான் ஏற்படும்னு ஈசன் எவ்வளவோ சொல்ல அவர் பேச்சை கேட்காம யாகத்துக்கு போறாங்க தாட்சாயினி. அங்க போனா ஈசன் சொன்ன மாதிரியே தக்ஷன் தேவியை அவமானப்படுத்த, என் கணவனுக்கு மரியாதை செலுத்தாத இந்த யாகம் நாசமாய் போகட்டும்னு அந்த யாகத்தீயிலே போய் குதிச்சிடுறாங்க தேவி. அந்த தீயில தேவியோட சரீரம் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்குது. உடனே அங்க வந்த ஈசன் தாட்சாயினி எரிந்து கொண்டிருப்பதை பார்த்து கடும் கோபம் கொண்டு வீரபத்ர சுவாமியை ஏவி விட்டு யாகத்தோடு சுவடே இல்லாம அழிக்கிறாரு. அதன் பிறகு தாட்சாயினியை இழந்த சோகத்திலையும் கோபத்திலையும் அவங்க தேகத்தை கையில ஏந்தி ருத்ர தாண்டவம் ஆடுறாரு. நேரமாக ஆக தாண்டவம் படு பயங்கரமாகுது. இப்படியே போனா பிரபஞ்சமே அழிந்திடும்னு உணர்ந்த விஷ்ணு பகவான் தன் சக்கராயுதத்தை ஏவி தாட்சாயினி தேவியோட தேகத்தை தகர்க்கிறாரு. அந்த நிகழ்வுல பல கூறுகளா பிரிந்த தேவியோட உடல் பூமியில வெவ்வேறு இடங்கள்ல போய் விழுது. விழுந்த ஒவ்வொரு இடமும் ஒரு சக்தி பீடமா உருவெடுக்குது. ஒரிசாவோட தாரா தாரிணி ஆலயம் அம்மனோட மார்பகம் விழுந்த சக்தி பீடம். பூரியில இருக்கிற விமலாதேவி கோவில் அம்மன் கால் விழுந்த சக்தி பீடம். கொல்கத்தாவில தக்ஷின் கலிகா ஆலயம் அம்மனோட முகம் இருக்கும் சக்தி பீடம். அந்த வரிசையில தேவியோட யோனி விழுந்த இடம்தான் காமாக்கியா கோவில் சக்தி பீடம்னு மக்கள் இன்றளவும் நம்புறாங்க.
இதன் அடிப்படையில தான் அம்மனோட யோனிக்கு சிலை எழுப்பி இங்க நெடுநீண்ட காலமா வழிபாடு நடக்குதுங்கிறது ஐதீகம். மேலும் இந்த ஆலயத்துக்கு காமாக்கியான பெயர் வர இன்னும் ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. அது கடந்த கதையோட தொடர்ச்சி தான். தாட்சாயினி அம்மனை இழந்த சோகத்துல ஈசன் நெடுநீண்ட காலமா தவத்துல போய் உக்காந்துடுறாரு. அந்த தருணத்துல பிரம்மதேவன் கிட்ட வரம் பெற்ற ஒரு அசுரன் தேவர்களை போட்டு வதைக்க ஆரம்பிக்க, இவனை அழிக்க ஈசனால தான் முடியும்னு உணர்ந்த தேவர்கள் ஈசனை எழுப்புறதுக்காக காமதேவனை கொண்டு காமபானத்தை ஈசனை நோக்கி செலுத்துறாங்க. அனைத்தும் அறிந்த ஈசன் சாதாரணமானவரா? காமதேவனுடைய பானம் ஈசனை நெருங்கும் முன்னாடியே நெற்றிக்கண்ணை திறந்து காமதேவனை பஸ்மமாக்கிறாரு. தன் கணவன் காமதேவனை இழந்த ரதி தேவி ஈசனை பார்த்து மன்றாடி கெஞ்ச இறந்த காமதேவனுக்கு அருவமான உருவம் கொடுக்கிறாரு ஈசன். மேலும் முழு உருவம் கிடைக்கணும்னா அம்மனுடைய யோனி விழுந்த சக்தி பீடத்துக்கு போய் ஈஸ்வரிய வழிபட சொல்றாரு. அதன்படியே ரதிதேவி செய்ய காமதேவனுக்கு மீண்டும் முழு உருவம் கொடுக்கிறாங்க ஈஸ்வரி. இப்படி காமனுக்கே மறுஜென்மம் கொடுத்த அம்மனானதால தான் இந்த அம்மனுடைய ஆலயத்துக்கு காமாக்கியா தேவி ஆலயம்னு பெயர் வருது. மேலும் இந்த கோவிலுக்கு வந்தா பூ பெய்யாத பெண்கள் மலர்வாங்க, சண்டை கொள்ளும் கணவன் மனைவி ஒற்றுமையாவாங்க, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். இப்படிப்பட்ட நம்பிக்கையெல்லாம் உருவாக்க இந்த புராண கதையே காரணம். ஓகே, இத்தோட மித்தாலஜிக்கல் ஸ்டோரிஸ் முடிவுக்கு வருது. இப்போ இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான Mystery பார்ட்டுக்கு நாம வரலாம். மொத Mystery, மலை மேல அமைந்துள்ள இந்த யோனி சிலையில எப்போதும் எப்படி நீர் வழிஞ்சுக்கிட்டே இருக்கு? இதுக்கு ஆன்மீகவாதிகள் சொல்ற பதில், இது உண்மையான சக்தி பீடம். எப்படி ஒரு பெண் உறுப்புல நீர் இயற்கையாவே இருந்துகிட்டே இருக்குமோ அதே தான் அம்மனுடைய யோனியிலும் நடக்குது. இதுவே இங்கு அம்மன் பிரசாதம். இதுக்கு அறிவியல்வாதிகள் சொல்ற எதிர் பதில் என்னன்னா, இந்த அம்மன் கருவறை இருப்பதோ மலை உச்சியில, அதனால ஆலயத்தோட கூரையில எப்பவுமே பனி படர்ந்து தான் இருக்கும். அந்த பனி தான் உள்ள ஊடுருவி போய் அம்மன் சிலையிலும் வழிந்து வருதுன்னு அவங்க சொல்றாங்க. மேலும் இது மலைப்பகுதிங்கிறதுனால இயற்கையிலேயே அந்த யோனி இருக்கும் பகுதியில ஒரு சுனை இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கலாங்கிறது தான் அவங்களோட கிளைம். அடுத்த மர்மமான கேள்வி, எப்படி யோனி மேல் போர்த்தப்படும் வெள்ளை துணி இரத்த சிவப்பாகுது? ஆண்டுக்கு ஒரு முறை ஜூன் மாதம் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் பிறக்கும்போது தேவி மாதவிடாய் கொள்வதா அறிவிச்சு அம்மனோட யோனி மேல வெள்ளை துணியை போர்த்திட்டு கோவிலை விட்டு எல்லோரும் வெளியே வந்துடுவாங்க. அதன் பிறகு 3 நாட்கள் அந்த கோவில் மூடியே தான் இருக்கும். அந்த 3 நாட்களும் அம்பு பாய்ச்சி மேளாவா அறிவிக்கப்பட்டு அதை மாபெரும் திருவிழாவா மக்கள் அங்க கொண்டாடுவாங்க. அம்மனே மாதவிடாய் கொள்ளும் அந்த 3 நாட்கள்ல இந்தியாவோட வெவ்வேறு பகுதிகளில் இருந்து பல தாந்திரிகர்கள் இந்த கோவிலுக்கு வந்து பில்லி சூனியம் இந்த மாதிரி தாந்திரிகங்களை செய்வதற்கும் கோவிலோட சக்தி உச்சத்தை பெறும் அந்த 3 நாட்கள்ல தங்களோட தாந்திரிக திறனையும் அவங்க வளர்த்துப்பாங்கன்னு சொல்லப்படுது. இந்த அம்பு பாய்ச்சி மேளாவோட உச்சமான விஷயம் என்னன்னா, திருவிழா முடிந்து 3வது நாள் கோவில் திறக்கப்படும் போது அம்மன் யோனி மேல போர்த்தப்பட்டிருந்த வெள்ளை துணி ரத்த சிவப்பா மாறியிருக்கும். இது யோனியிலிருந்து வெளியேறும் உதிரம்தான்னு பல பேர் சொல்றாங்க. மேலும் இந்த துணியை பல பக்தர்கள் பிரிச்சு தங்கள் வீட்டுக்கு பொக்கிஷமா நினைச்சு எடுத்துட்டு போவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, உள்ள போர்த்தப்படுவது வெள்ளை துணி கிடையாது, சிவப்பு துணி தான். இதை தான் திருவிழா முடியும் போது அவங்க பிரிச்சு கொடுக்கறாங்க. இதை அந்த கோவிலை சார்ந்தவங்களே உறுதிப்படுத்தி இருக்காங்க. இன்டர்நெட்ல உள்ள பல பதிவுகள்ல இப்படி ஒரு தவறான இன்ஃபர்மேஷன் பகிரப்பட்டு வருது, தயவு செஞ்சு இதை நிறுத்துங்கன்னு அவங்களே சொல்றாங்க. அடுத்த மர்மமான கேள்வி, இந்த அம்புபாச்சி மேளா நடக்கும்போது எப்படி பக்கத்துல இருக்கிற பிரம்மபுத்திரா நதி சிகப்பு நிறமா மாறி ஓடுது? தேவியோட உதிரம் கலப்பதால தான் பிரம்மபுத்திரா நதி ரத்த வெள்ளமா ஓடுதுன்னு மக்கள் நம்புறாங்க. பட் அந்த நதி அன்னைக்கு மட்டும் ரத்த சிவப்பா மாறுதான்னு கேட்டோம்னா அதுக்கு பதில் இல்லைங்க. இந்த பிரம்மபுத்திரா நதிப்படுகையில அதிகமா இரும்பு தாதுக்கள் கலந்திருக்கு. இயற்கையாவே அந்த நதி ஒரு இளஞ்சிவப்பு நிறத்துல தான் இருக்கும். மேலும் சாதாரணமாவே கவுஹாத்தி பகுதியில குடிநீர் குழாயை திறந்தாலே தண்ணீர் இளஞ்சிவப்பு நிறத்துல தான் இருக்கும்னு மக்கள் சொல்றாங்க. இதனாலேயே அந்த பகுதியில வாட்டர் ஃபில்டரிங் கம்பெனிஸ் பெரும் லாபத்தை ஈட்டி வருவதா ஆய்வுகள் சொல்லுது. இதையும் தாண்டி இன்னொரு மர்மம் அந்த காமாக்கியா கோவில் அமைந்திருக்கும் நிலாச்சல் மலையிலேயே இருக்கு. அதுதான் நிலாச்சல் மலைப்பாறைகள்ல கலந்துள்ள சினாபார் தனிமம். இது வேற எதுவும் இல்லை, சிகப்பு நிறத்துல உள்ள ஒரு பாறை தனிமம். இதை மெர்க்குரி சல்பேட்னும் அழைப்பதுண்டு. மழைக்காலங்கள்ல இந்த மெர்க்குரி சல்பேட் நிலாச்சல் மலையில இருந்து கரைஞ்சு பிரம்மபுத்திரா நதியில கலப்பதாலும் அந்த நதி சிகப்பு நிறமாகுதுன்னு அறிவியலாளர்கள் சொல்றாங்க. நதி சிகப்பு நிறமாகிறதுக்கு இதுதான் டெக்னிக்கலான ரீசன். அது மட்டும் இல்லாம கோவிலை பராமரிக்கிறவங்களும் இப்படி ஒரு நிகழ்வு அம்மன் சக்தியால தான் நடக்குதுன்னு உறுதியா சொல்றது கிடையாது. ஸோ இந்த ஃபினாமினனும் அந்த பகுதியில் நடக்கக்கூடிய ஒரு நேச்சுரலான விஷயம்தான்.
இறை நம்பிக்கை என்பது ஒவ்வொரு தனிப்பட்ட நபரை பொறுத்தும் வேறுபடும். அந்த நம்பிக்கையில குறுக்கிடுவது என் பணி கிடையாது. உண்மையை எடுத்து சொல்வது மட்டுமே என் பணி. பல பேர் மர்மம்னு பரப்பக்கூடிய விஷயங்களுக்கு பின்னாடி இவ்வளோ உண்மைகள் ஒளிந்திருக்குன்னு நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். மேலும் இந்த கோவில்ல தினமும் அரங்கேறும் ஒரு கசப்பான உண்மை என்ன தெரியுமா? தினமும் இந்த கோவில்ல ஆடோ இல்ல புறாவோ ஒரு பலி கட்டாயம் கொடுக்கறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது மட்டும்தான் எனக்கு ஒரு பெரிய நெருடலா பட்டுச்சு. பட் இதையும் தாண்டி இந்த கோவில்ல மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயமா நான் பார்க்கறது அம்மனுடைய மாதவிடாயை இவங்க மாபெரும் விழாவா கொண்டாடுவது. கடந்த காலங்கள்ல எவ்வளவோ விஷயங்களை நாம கடந்து வந்திருக்கோம். ஒரு பெண் பூ பெய்யும் போது அதை பெரும் விழாவா கொண்டாடும் நம் சமூகம்தான் தீட்டுன்னு சொல்லி பல இடங்கள்ல அவங்கள புறக்கணிச்சு வந்திருக்கு. இப்போ காலம் மாறி வருது. ஆனா அந்த காலத்துல லிங்கத்தை வழிபடுற மாதிரியே யோனிக்கு சிலை எழுப்பி பெண்ணுறுப்பை வழிபட்டு மாதவிடாயை இந்த அளவுக்கு கொண்டாடி இருக்காங்க மக்கள். மாதவிடாய் என்பது தீட்டு கிடையாது, அது உயிர் கொடுக்கும் பெண்ணின் உடலில் இயற்கையாய் வெளியேறும் உதிரம் மட்டும்தான்னு அழுத்தமாவும் திருத்தமாவும் கூறும் அற்புதமான ஆலயம்தான் Kamakhya amman கோவில். ஹோப் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த Kamakhya amman கோவிலை பற்றி பல இன்ஃபர்மேஷன்ஸையும் மிஸ்ட்ரீஸையும் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்கேன்னு நம்புறேன். இதே மாதிரி நம்ம சேனலில் போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது Tamil Factory. நன்றி.